எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி திரௌபதி எதனால் அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணாங்க அப்படின்றதுக்காக வேண்டி அவங்களோட முன் ஜென்மத்தில் சொல்லப்படுற ஒரு கதையை பற்றி பார்க்கலாம். திரௌபதி தன்னோட முந்தின ஜென்மத்தில் சிவபெருமானை நோக்கி தவம் புரிஞ்சிருக்காங்க. எதுக்காகனா அவங்களுக்கு அவங்களுக்கு பதினாலு குணம் பொருந்திய ஒரு ஒரு ஆள் வந்துட்டு அவங்க கணவரை அடையணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்க தவத்தை பார்த்து சந்தோஷம் அடைஞ்ச சிவபெருமானும் அவங்க முன்னால் தோன்றுவார். அவங்க தன்னோட பதினாலு கேரக்டர்ஸையும் சொல்லி இந்த கேரக்டர்ஸோட எனக்கு ஒரு ஹஸ்பண்ட் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சிவபெருமான் பதிலுக்கு இந்த பதினாலு குணங்களுடைய ஒரே ஒரு ஆள் இருக்கிறது கஷ்டம், அதனால இந்த பதினாலு குணங்களும் கூடிய அஞ்சு பேரை உனக்கு நான் கொடுக்குறேன், அடுத்த ஜென்மத்தில் வந்துட்டு அவங்கள தான் நீ கல்யாணம் பண்ணுவ அப்படின்ட்டு. இதை கேட்ட திரௌபதி ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுவாங்க. இறைவனே, இது வரமா இல்லை சாபமா அப்படின்னு கேட்பாங்க. இப்படி பண்ணுறதால உலகம் என்னை வந்துட்டு தப்பாக பேசாதா அப்படின்னு அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதுக்கு சிவபெருமான், நீ அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணாலும் உன்னை எல்லாரும் ப பத்தினியாக தான் பார்ப்பாங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒருக்கா நீ வந்துட்டு இன்னொரு ஹஸ்பண்டு கூட வாழ போகும்போது தீ அக்னியால் உன்னை வந்துட்டு சுத்தம் பண்ணிப்ப, அதோ அதோட உன்னோட கற்பு நிலை திருப்பிக்கு வந்துடும் அப்படின்னு ஒரு வரமும் கொடுப்பாரு. இதனால தான் அடுத்த ஜென்மத்தில் அவங்க பாண்டவர்களாகிய அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணதாக சொல்கிறாங்க. மொத சுயம்வரத்தில் அர்ஜுனன் தான் திரௌபதியை வின் பண்ணி கூ கூட்டிகிட்டு வருவார். ஆனால் திரௌபதியை வந்துட்டு அங்கே வந்து நிற்கும்போது குந்தி தேவி எதாக இருந்தாலும் அஞ்சு பேரும் சமமாக பிரிச்சுக்கோங்கன்னு கவனிக்காமலே சொல்லிடுவாங்க. இதனால அவங்க அஞ்சு பேரும் அவங்கள கல்யாணம் பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படும். என்னதான் திரௌபதியை முத அர்ஜுனன் சுயம்வரத்தில் வெற்றி பெற்றிருந்தாலும் திரௌபதிக்கு திரௌபதியை ரொம்ப பிடிச்சது பீமனுக்கு தான். பீமன் தான் திரௌபதிக்காக வேண்டி நிறைய பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதே அர்ஜுனன் வந்துட்டு பார்த்திங்கன்னா சுபத்திரை தான் அவரோட ஃபேவரட் ஒய்ஃப். திரௌபதி கேட்ட அந்த பதினாலு குணங்களில் வீரம், விவேகம், தர்மம், அதுக்கப்புறம் அழகு எல்லாமே கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் பாண்டவர்கள் அவங்களுக்கு எல்லாம் வருவாங்க. கேட்ட மாதிரி தர்மவானா தர்மன் இருப்பார், வீரம் பொருந்தியவராக பீமன் இருப்பார். அதுக்கப்புறம் பேட்டில் ஃபீல்டில் வந்துட்டு எ எத்தனை பேர் வந்தாலும் அறிவால் ஜெயிக்கக்கூடிய சக்தி கொண்டவராக அர்ஜுனன் இருப்பார். அழகா அழகுக்காக நகுலனும் சகாதேவனும் அப்படின்னு அவங்க கல்யாணம் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.